vidukathaigal. தரை எங்கும் ஓடும் கருப்பு பிசாசு தடம் பதிப்பது கிடையாது, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் நிழல். பார்க்க மீன்பிடி வலையாவேன், ஆனால் மீன் பிடிப்பதை விட மனிதனை மூடி வைக்கவே பயன்படுவேன். நான் யார்? இந்த விடுகதைக்கான பதில் கொசுவலை. ஒரு தடவை அவள் ஆடையை களைந்து எறிந்தால் மறு தடவை அவள் செத்தாலும் வேறு எந்த ஆடையும் அணிந்திட மாட்டாள். அவள் யார்? இந்த விடுகதைக்கான பதில் வாழைப்பழம். பறவைகளுக்கு விருந்து படைக்கும் இத்திருநாள் மனிதர்களுக்கு கஷ்ட காலமாம், அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் மாரிகாலம். வாட்டினால் வட்டம் பெறுவேன், வட்டம் பெற்றால் அடுக்கடுக்காய் இருப்பேன். எனது ஆரம்பமோ ஓர் கைக்கரண்டி. நான் யார்? இந்த விடுகதைக்கான பதில் தோசை. குப்பை வாரும் பெண்ணுக்கு குப்பைக்கு பதிலாக குறில் நெடிலான நாணல்களாம், அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் தலைமுடி. ஒத்த கையுடையவள் ஒன்பதுக்கு மேல் கண்ணுடையவள், அவள் யார்? இந்த விடுகதைக்கான பதில் தேங்காய் எண்ணெய் கரண்டி.
காலம் தொட்டு ஆறடி வளர்ந்தவனை கைப்பிடித்து நகர்த்தச் செய்கிறோம். அதேபோல் அவன் இருந்த இருப்பிடத்துக்கே மீண்டும் கொண்டு சேர்க்கின்றோம். அவன் யார்? இந்த விடுகதைக்கான பதில் கதவு. வெள்ளைக்கார வேலுச்சாமி அழுக்கு ஆடையை அணிந்து கொண்டு இருப்பான். அவன் யார்? இந்த விடுகதைக்கான பதில் மரவள்ளி கிழங்கு. ஒற்றைக்கால் ஓணாண்டி வான் பொழியும் எரிபொறிகளை எல்லாம் தடுத்து ஒதுக்கி விடுகின்றான். அவன் யார்? இந்த விடுகதைக்கான பதில் குடை. உள்ளிக்குச்சி உடம்புக்காரி தண்ணீரில் குளித்து மஞ்சள் காமாலையை தொற்றிக் கொள்கிறாள். அவள் யார்? இந்த விடுகதைக்கான பதில் மரவள்ளி கிழங்கு சிப்ஸ். நேரம் காலம் பார்ப்பது இல்லை, காசு பணம் எதுவும் தடுப்பதும் இல்லை, காவலுக்கு ஆள் வைத்தும் அடங்கிப் போவதும் இல்லை. அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் மரணம்.